சென்னையில ஐடி ஊழியரா வேலை பார்க்குற ஒருத்தர் தன்னோட வேலை நேரம் போக மீதி நேரத்துல சமூக சேவையில ஈடுபடணுங்கிற நோக்கத்தோட டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை என்கிற பெயரில் ஒரு ட்ரஸ்ட்டை தொடங்கி தொடர்ச்சியா அவரால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வராரு. அவர் பெயர் முருகன். பிகாம் எம்பிஏ பட்டதாரியான அவருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இருக்கிற மதியனூர் தான் சொந்த கிராமம். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த உதவிகள், வறுமை பிடியில் சிக்கியிருக்கும் பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு அவர்களின் தேவையை அறிந்து உதவுவதில் என பல வகையிலும் தனது அறக்கட்டளை மூலம் உதவி செய்து வருகிறார் ஐடி ஊழியரான முருகன். எல்லோருக்கும் தரமான கல்வி, எல்லோருக்கும் சிறந்த மருத்துவம், பார்க்கும் இடமெல்லாம் பசுமை, பெண்கள் சுயசார்பு வாழ்க்கை என கொள்கையோடு தனது லட்சிய பாதையை வகுத்து அறக்கட்டளை மூலம் தொண்டாற்றி வருகிற முருகன் அவர்கள் இந்த தீபாவளி அன்று ஆதரவற்ற முதியவர் சிலருக்கு வேஷ்டி சேலைகள் வழங்கி மகிழ்வித்திருக்கிறார். பிறப்பின் அர்த்தம் தேடி பலரும் பல வகையில் பயணிக்கக்கூடிய பாதையில் சமூக தொண்டுதான் என் பணி என எடுத்துக்கொண்டு இந்தியாவின் எழுச்சி நாயகரான மறைந்த அப்துல் கலாம் அவர்களின் பெயரில் அறக்கட்டளையை துவங்கி பல்வேறு சேவைகளை செய்து வரும் முருகன் அவர்களை நாமும் வாழ்த்துகிறோம்.